வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பயிற்சி பலன்கள்ங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சிகள், இந்த மூணு பெயர்ச்சியோட பலன்களோட சேர்த்து நம்ம என்ன பண்றோம், புத்தாண்டு பெயர்ச்சி மூலம் சேர்த்து நான் கொடுத்துருக்கேங்க. நம்ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான இந்த புது வருஷம் கொடுக்க போகுது, இந்த புது வருஷம் கொடுக்கக்கூடிய பலன்களோட இந்த கிரக நிலைகள், அதாவது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவானோடைய அந்த காலம் பாத்தீங்கன்னா ரெண்டரை ஆண்டுகள் இருப்பார். மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, பொன்னவன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, சர்பக்குலம் சொல்ற ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, உங்க ராசி உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு சேர்த்து கொடுத்துருக்கோம். அது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி இதுல வந்து பாசிட்டிவா இருக்கிற ராசிகளுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா இன்னும் நம்ம அதிகமான நற்பலனை பெறலாம். அதே நெகட்டிவாக அமையக்கூடிய ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி கட்டம் போட்டிருக்கேன். பன்னெண்டு ராசி கட்டத்தை போட்டு அதுல சனி பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன், குரு பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன். அப்போ உங்களுக்கு சனி இருக்கிற பொசிஷன், அவர் பார்க்கிற பார்வையில என்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது, குருவோட பார்வையில என்ன நற்பலன் கெடுபலன் கிடைக்க போகுது, நம்ம தெளிவா பன்னெண்டு ராசிக்கு அமைச்சு அந்த கட்டம் அமைச்சு அந்த கட்டத்தின் வாயிலாக உங்களை இன்ச் பை இன்ச்சா விளக்கியிருக்கேங்க. இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாரோடய ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட எஸ்கே நீங்க என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த நிமிஷம் ரெடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தினர், ஒன்னா வேலை செய்யக்கூடிய நீங்க உங்க கொலீக்ஸ் கூட எல்லா கூட கூட பகிர்ந்தளிங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி நான் சொல்லியிருக்கேன். இந்த ராசியை மட்டும் இல்லாம லக்னத்துக்கும் நீங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், மனையடி சாஸ்திரம் வேணும், எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நியூமராலஜி எனக்கு எண் கணித முறையில எனக்கு வந்து பெயர் வைக்கணும் எனக்கு குழந்தைகளுக்கு, அதே மாதிரி காது குத்து வச்சிருக்கேன், கிரகப்பிரவேசம் பண்ண போது நல்ல நாள் குறிக்கணும் எனக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற எதுவும் காரியத்துக்கு காரியம் குறிக்கணும், நாள் குறிக்கணும் எனக்குன்னாலும் காரியத்துக்கும் சுப காரியத்துக்கும் என்ன அனைத்து விதமான ஜாதக தொடர்பான பிரச்சனைகளும் நம்ம தீர்வு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஆலோசனைகள் வேணும் அப்படி பிரியப்பட்டீங்கன்னா சில நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்க பன்னெண்டு லக்கணக்காரங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்ன கொடுக்க போகுது, அது எப்படி கொடுக்க போகுது, அதை நீங்க எப்படி வாங்கி நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க.
சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு எப்படி பார்த்து பாருங்க. சூரியனை ஆட்சி நயனம் கொண்ட இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு எப்படி இருக்குங்க? ஃபர்ஸ்ட் லக்னம், அடுத்து ராசி சந்திரன். இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்குலாம் உடனே ஒரு டவுட் வரும். அது என்ன டவுட்னு பாத்தீங்கன்னா, சார் சனி பகவான் எட்டுல வராரு சார், எனக்கு சனி பகவான் எட்டுல வந்தா என்ன சார் நடக்கும் எனக்கு என்ன? அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சூரியன் வேற சனி வேற கிடையாது. சூரியன் வந்து பகலுக்கு காரகத்துவம்னா சனி பகவான் இரவுக்கு காரகத்துவம், புரியுதா? அதே மாதிரி சூரியன் வந்து தகப்பன்காரன், அந்த சூரியனோட மகன் தான் சனி பகவான். அப்போ இது அப்பனுக்கும் மகனுக்குமான சண்டை. அப்போ அப்பா மகன் அடிச்சுப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இவரு ஒரு பொழுது காரகத்துவம், அவர் ஒரு பொழுது காரகத்துவம். இதுல பாத்தீங்கன்னா சூரியன் வந்து மறைஞ்சு திரும்ப உதிப்பாரே தவிர சூரியன் அழிய போறது கிடையாது. அப்போ இந்த காலகட்டத்துல சோதனைகளை சனி பகவான் கொடுத்தால் கூட இதுல இருந்து நீங்க மீண்டு வந்துடுவீங்க. ஏன்னா சூரியனுக்கு வந்து என்னைக்குமே அழிவு கிடையாது. இந்த பிரபஞ்சமே பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவானை நம்பித்தான் இருக்கு. இந்த சூரிய பகவான் இல்லைன்னா பிரபஞ்சமே கிடையாது. அப்போ உங்களுக்கு இயற்கையாவே உங்க மனதுல பாத்தீங்கன்னா என்ன கஷ்டம் வந்தாலும் அதுல இருந்து மீண்டு எழுற அந்த திறனையும் அந்த ஆற்றலும் இயற்கையாவே உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்காருங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா காலபுருஷன் முதல் வீட்டுல மேச நீங்க வந்து உச்சமாகுவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலபுருஷன் ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து இங்க வந்து ஆட்சி ஆகுவீங்க. அப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு இந்த பெயர்ச்சி காலம் எப்படி சார் இருக்குன்னா, பொதுவா இந்த காலம் பாத்தீங்கன்னா சனி பகவான் எட்டுல, சனி பகவான் ஆயுள்காரகன். இந்த ஆயுள்காரகன் எட்டுல அமரும் போது இவர் எங்க அமர்றார் நல்லா பாருங்க, குருவோட வீட்டுல அமர்றார். குரு உங்களுக்கு எங்க இருக்காரு? குரு பே முதல்ல பேச்சு பாட்டு வந்துருங்க. ஃபர்ஸ்ட் குரு பகவானோட பயிற்சி பாத்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ரிஷபத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ராகு கேதுக்கள் சர்ப்பக்குள்கள் பாத்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றாரு, கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போறாரு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி ஆகிறாரு பாத்தீங்களா, அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழுல இருந்து எட்டுக்கு வர்றாரு. புரியுதா? கண்டக சனில இருந்து இப்ப அஷ்டம சனியா வந்து பிடிக்கிறாருங்க. இவர் அஷ்டம சனியா வந்து அமர்ந்தாலும் அமர்ற வீடு குருவோட வீடு. புரியுதா? இந்த அடுத்த குரு பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க வர்றாருன்னா பத்துல இருந்து பதினொன்னுக்கு வந்துடுறாரு. புரியுதா? இவரு பதினொன்னுல இருக்காரு உங்களுக்கு. புரியுதா? அதே மாதிரி இங்க அவர் உச்ச வீட்டுக்கிட்ட இருக்கும்போது முழு வலிமையா இருப்பார். அப்போ வலிமையான குரு பதினொன்னுல உங்களுக்கு சனி எட்டுலங்கும் போது ஒரு வகையில உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஓராண்டுகள்ல இந்த சனி பகவான தாக்கங்கள் குறைவாகவே இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண குரு இருப்பார். பதினொன்னுல குரு, புரியுதா? பதினொன்னுல குரு இருக்கும்போது குருவோட பார்வையில் பாருங்க மூணாம் இடத்துல இருக்குதுங்க. உங்களுடைய உபஜெயசானது உங்க மனசை அவர் பாத்துறாரு. அப்போ இவர் என்னதான் உங்களுக்கு சோதனை கொடுத்தாலும் இங்க இவர் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறார். சரி, அடுத்தபடியா இவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்த மனசு உங்களுக்கு உடல் மனசு, இது உங்க குழந்தை, உங்க மனசு. இது சனி பகவான் பார்த்தாலும் குரு பேச்சுக்கு பிறகு குரு பார்க்கிறார். குழந்தைகள் வேலை இருந்த பிரச்சனை, உங்களுடைய பாக்கியத்தை அனுபவிக்க முடியாம இருந்த பிரச்சனை, அதே மாதிரி உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது சனி பார்த்தாலும் அந்த அளவு பெருசு கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா, இங்க இவரோட வீட்டை இவர் பார்க்கிறார். தன் வீட்டை தானே ஒரு கிரகம் பார்க்கும்போது அந்த வீடானது வலுப்பெறுது. அப்போ குருவோட பார்வைக்கு பவர் அதிகம், இங்க சனியோட பார்வைக்கு பவர் கிடையாது. ஏன்னா சனி இருக்கிறதே இவர் வீட்டுல, புரிஞ்சுங்களா? அப்போ அடுத்தபடியா இந்த குரு தன்னோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வையால இந்த கூட ஏழாம் இடத்தை பார்க்கிறார். புரியுதா? அப்போ மூணு அஞ்சு ஏழு, புரியுதா? இது மிக முக்கியமான ஸ்தானத்தை இவர் பார்த்துறாரு. பதினொன்றாம் இடத்துல இருக்கும் போது இந்த ஓர் ஆண்டு காலகட்டத்துல அஷ்டம சனியை பத்தி நீங்க பயப்படாதீங்க. புரியுதா? இதை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கோ. அடுத்தபடியா இந்த சனி பகவான் எட்டுல இருக்கும்போது நம்ம எஸ்கே நம்ம என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, புதுசா பிசினஸ் தொடங்குறது, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திருமணம் பண்றது, இந்த ஐந்துக்கும் நீங்க வந்து இந்த ஒரு ஆண்டை தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஒரு ஆண்டுல நீங்க எந்த ஒரு ரிஸ்க் நீங்க எடுக்க வேண்டாம் சொல்றோம். நம்ம ரிஸ்க் எடுத்து ஒரு செயல் நம்ம இறங்கணுமானா இந்த காலம் வேண்டாம், முடிந்தால் தள்ளி போடுங்க. இல்ல சார் நான் கம்பல்சரினால பண்ணியே ஆகணும் சார், வேற வழியே இல்ல சார் என்ன பண்ணுங்க, இறைவன் மேல பாரத்தை போட்டு நீங்க அங்க செயலை தொடங்குங்க. நம்மளோட அட்வைசபிள் மிக முக்கியமாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட தேவையில்லை இந்த ஓராண்டு காலகட்டத்தில். என்ன நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படியே பண்ணிக்கிட்டே நேரத்திட்டு வந்துருங்க. புரியுதுங்களா? அடுத்தபடியா ராகு கேதுக்கள் பேச்சு. இந்த ராகு கேது பேச்சு என்ன சார் எனக்கு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, கேது பகவான் லக்னத்துல, ராகு பகவான் ஏழாம் இடத்துல. அப்போ ஏழாம் இடத்துல ராகு பாக்குறாருன்னா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஏழாம் இடம் பாத்தீங்கன்னா நம்மோட சமுதாயமும் இங்க சேரும். கணவன் மனைவி, காதல், சுய தொழில், இது எல்லாமே ஏழுல வந்து அமையுது இல்லையா? அப்போ ஏழுல ராகு அமர்ந்தா என்ன சார் பண்ணுவார்னா, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழிகள் உங்க மேல போடக்கூடிய காலமா இருக்கு. அப்போ இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சிக்கு பிறகு யாரு என்ன உங்களை சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க.
யார் உங்களை என்ன வேணா சொல்லிட்டு போட்டுங்க, தலைக்கு ஏத்தாதீங்க, மைண்டுக்கு ஏத்திட்டு போகாதீங்க, ட்ரெஸ் ஏத்துக்காதீங்க. அவன் சொல்றவன் சொல்லிட்டு போட்டும். இப்ப சொல்லுவாங்க தெரியுமா, சூரியனை யார் என்ன வாட்ஸ்அப் திட்டினாலும் யார் என்ன சொன்னாலும் சூரியனுக்கு அந்த தன்மை இழக்க போறது இல்லம்பாங்க. புரியுதா? சங்கு சுட சுட வெண்மை தருங்கிற மாதிரி யார் உங்களை என்ன சொன்னாலும் நீங்க கேர் பண்ணாதீங்க. ஆனா சொல்ற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புரியுதா? உங்கள் கணவனோ மனைவியோ உங்களை சொன்னா கூட, புரியுதா இல்லையா, உங்க பார்ட்னர் உங்களை திட்டலாம், உங்க பார்ட்னர் உங்களை சந்தேகம் கூட படலாம் ஒரு சிலருக்கு. புரியுதா? சுயஜாதக அமைப்பை பொறுத்து மாறுபடும். அப்படி சந்தேகப்படுறாங்க, ஏதோ ஒண்ணு புறம் பேசுறாங்க, தரக்குறைவா பேசுறாங்கன்னா தயவு செஞ்சு பொறுமையா இருங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க, தலைக்கு எடுத்துட்டு போறீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் அப்படியே பண்ணிக்கிட்டே வாங்க, அது போதும். நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும், விளக்கம் கொடுக்கணும், அதுக்கான காலம் இது கிடையாது. புரியுதா? இது ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ராகு வந்து ஏழாம் இடத்துல அவர் அமர்ந்தாலும் குரு உங்களை காப்பாத்துறாரு. குருவோட ஒன்பதாம் பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு. அப்போ இந்த ராகுவோட கெடு பலனை குரு இங்க குறைக்கிறார். பட் இருப்பினும் பாம்பு சர்ப்பம் இல்லையா, சர்ப்பம் ஏறல, இங்க லக்னத்துல கேது தப்பான முடிவு எடுக்க வைப்பார், உங்களை தனியா உட்கார வச்சிருவார். புரியுதா? என்ன நடக்கும்னா தேவையில்லாத பிரச்சனை ஏதோ ஒண்ணு தனிமையை விரும்புற மாதிரி வச்சிருவார். உடல் நலத்துல ஆரோக்கியம் வேணும். சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து உடல் நிறமே கலர்லாம் வந்து கருப்பாயிட்டாங்க, நானு என்னன்னு தெரியல, மேலாம் கருத்து போச்சு எனக்கு சொல்ற அமைப்பு சிலருக்கு வரும். சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த மூஞ்சில பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பா புள்ளி வருது, அந்த மாதிரி புள்ளிகள் வரது கூட வாய்ப்புகள் இருக்கு. புரியுதா? அதே மாதிரி நீங்க உங்களுடைய லக்னத்துல அல்லது உங்க ராசியில கேது அமரும் போது நீங்க சிம்ம ராசியாக இருந்தீங்கன்னா உடல் நலத்தை கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. புரியுதா? சாப்பாடு கரெக்டா பார்த்துக்கோங்க. நீங்க சிம்ம லக்னமா இருக்கீங்கன்னா உங்களோட சிந்தனைகள் பத்திரமா பார்த்துக்கோங்க. தேவையில்லாத முடிவுகள் வேண்டாம், டயத்துக்கு தூங்கிடணும். புரியுதுங்களா? அதே மாதிரி இங்க இவர் வந்து அமரும் போது என்ன பண்ணுங்க, நீங்க சிம்ம லக்னமா இருக்கீங்கன்னா விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டு வந்துருங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விநாயகர் தீபம் போடுங்க. இல்ல சார் வார வாரம் போக முடியல சார்னா மாதத்துக்கு ஒரு நாள் சங்கடகர சதுர்த்தி வரும். அந்த மாத சங்கடகர சதுர்த்தியில என்ன பண்ணுங்க, ஒரு சூடமும் ஒரு நெய் விளக்கு ஒரு தேங்காய் எடுத்துட்டு போங்க. விநாயகரை மூணு வாட்டி சுத்தி வந்து தேங்காயை உடைங்க, அவருக்கு வந்து நெய் தீபம் போடுங்க, சூடத்தை வாங்கி ஏத்தி கொளுத்திட்டு வந்துருங்க. போதும். முடிஞ்சா உபவாசம் இருங்க, முடியலைன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு அங்க விநாயகர்கிட்ட கேட்கணும், விநாயகர் பெருமானே ஜென்மத்துல கேது இருக்காரு, இந்த கேதுவோட கெடு வந்து என்ன நீ அப்ப காத்து ரட்சிக்கணும், எனக்கு என்ன உங்களுக்கு என்னன்னா குறைகள் இருக்கோ அத்தனை குறைகள் அதன் பிறகு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. இதுதான் உங்களுக்கான பரிகாரம் இந்த இடத்துல. ஏன்னா இவரு உட்காரும் போது சிம்மத்துக்கு இவரு பகை, பகை வீட்டுல கேது உட்காரும் போது என்னன்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுப்பார். புரியுதா? இவர் ஒளி கிரகம், இவர் இருட்டு கிரகம், இவர் ஒளி, இவர் இருட்டு. புரியுதா? அப்போ இதை மட்டும் நீங்க பண்ணிட்டு வாங்க. இல்ல சார் எனக்கு இன்னொன்னு எக்ஸ்ட்ரா சொல்லுங்க சார்னா, நம்ம உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, உச்சி பிள்ளையார் கோயில் வாட்டி போயிட்டு மாலை கட்டி போட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. பொதுவா இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு நம்ம எஸ்கே நம்ம என்ன நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாருங்க. இந்த பக்கம் கேது பகவான் ஜென்மத்துக்கு வந்து அமர்றாரு. இதெல்லாம் இந்த ஓராண்டு நடக்கக்கூடிய பேச்சுகள். இதை மொத்தமா நம்ம எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒருத்தர் வந்து கெடுத்தாலும் ஒருத்தர் கை கொடுக்கிறார். புரியுதா? அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல மூன்றாம் நபருக்கு இடம் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களை யாராச்சும் தப்பா பேசுறாங்க, புறம் பேசுறாங்கன்னா காது கொடுத்து வாங்கிக்காதீங்க, அந்த இடத்த விட்டு வெளில வந்துருங்க. உங்களை வந்து யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டுங்க. இப்போ ஒரு தகரத்தை நம்ம உரசி தகரமான்னு பார்க்க போறது கிடையாது. கரெக்டா? ஒரு கண்ணாடி நம்ம தேய்ச்சி கண்ணாடி பார்க்க போறோம். ஆனா தங்கத்தை நம்ம என்ன பண்ணுவோம், தேய்ச்சி பார்ப்போம், தங்கம் தானான்னு பார்ப்போம். அப்போ இந்த காலகட்டம் அப்படித்தான் உங்களை சோதிக்கிற காலகட்டங்க. சோதிச்சுட்டு போட்டோம், என்ன பண்ண போறாங்க, சோதிச்சு தாராளமா போட்டோம், அதை பத்தி எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. புரியுதா? சரி, அடுத்தபடியா படிக்கின்ற மாணவர்கள் நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து தன் குழந்தைக்காக பாக்குறீங்கன்னா என்ன பண்ணுங்க, பாசிட்டிவா சொல்லிக்கிட்டே இருங்க. நல்லதாப்பா நடக்க போகுது, உனக்கு குரு பார்வையில இருக்காருப்பா, சனி உனக்கு கெடுக்க போறது இல்லப்பா, குருவோட வீட்டுல இருக்கும் சொல்லி பாசிட்டிவா சொல்லுங்க. புரியுதா? அப்பதான் அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா பயப்பட மாட்டாங்க. புரியுதா? அடுத்த லெவல் அடுத்த லெவல் போய்கிட்டே இருப்பாங்க. இது குழந்தைகளாக மட்டும் இல்ல, படிக்கின்ற மாணவர்கள் மட்டுமே, இது வந்து அனைவருக்குமே. இந்த காலத்துல என்ன பண்ணுங்க, நீங்க வந்து பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. புரியுதா? இறைவன் அடி சேருங்க. உங்களுக்கு என்ன இறைவன் பிடிக்கும் நம்பிக்கை வைங்க. இப்போ நம்ம பேரண்ட்ஸ் நம்ம நம்புவோம், நம்ம அப்பா அம்மா நல்லதுதான் பண்ணுவாங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு இஷ்ட தெய்வத்தை இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அதன் மீது நம்பிக்கை வைங்க. முழுமையா தஞ்சம் ஆயிடுங்க, ஃபுல்லா சரண்டர் ஆயிடுங்க. எனக்கு என் கடவுள் என்னை காப்பாத்துவாரு, என் கடவுளை மீறி இங்க எதுவும் நடக்காதுன்னு வந்து மனநிலைக்கு வந்துக்கோங்க. புரியுதுங்களா? இந்த காலகட்டம் டஃப் பீரியட் தான். புரியுதா? இந்த காலத்துல மிக முக்கிய முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். இல்லத்தரசிகளுக்கு நான் என்ன ப்ரிஃபர் பண்றேன்னா, தயவு செஞ்சு அடுத்தவங்க வச்சு தலையிடாதீங்க. உங்க பிரச்சனைக்குள்ள மூணாம் மனுஷன் யாரும் கொண்டு வராதீங்க. இந்த பக்கத்து வீடு வீட்டை குடும்ப பிரச்சனை சொல்றேன், எய்த்து வீடு குடும்ப பிரச்சனை சொல்றேன், பக்கத்து வீடு அட்வைஸ் பண்ண உங்களுக்கு தேவையே இல்லை. உங்க குடும்பம் என்ன, உங்க மாமனார், உங்க கணவர், உங்களுடைய பிள்ளைகள், அதை மட்டும் பாருங்க. யார் கோவப்பட்டாலும் நீங்கள் கோவப்படக்கூடிய காலம் இது கிடையாது. புரியுதா? அதே மாதிரி சமைக்கின்ற போதும் அதே மாதிரி வந்து உணவை பரிமாற கவனமா பரிமாறு. ஏன் நான் சொல்றேன்னா, சமைக்கும் போது கேர்ஃபுல்லா இருக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா இங்க வந்து லக்னத்துல கேது உட்காந்துருப்பார், மறதியை கொடுத்துருவார்.
என்ன பண்ணுவோம், நம்ம என்ன சமைக்கும் போது ரொம்ப மிக முக்கியமா கவனம் இருக்கும். கவனம் சிதறினா என்ன வேணா ஆகலாம். பரிமாறும் போதும் அப்படிதாங்க. புரியுதா? நம்ம சரியா பரிமாறினா கோபம் ஏற்படும், சண்டைகள் வரும். ஸோ அது ஒண்ணு. அடுத்தபடியே என்னன்னா, நமக்கு வந்து சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வந்து அட்வைசபிளே கிடையாது. என்ன இருக்கோ அப்படியே நகர்த்திக்கிட்டே வந்துருங்க. இதுதான் நம்ம பொதுவா சொல்லக்கூடியதுங்க. இது இல்லாம நான் என்னன்னா வந்து அடிஷனலா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் ஆயுள் காரணம் எட்டுல உட்கார்ந்துருக்காரு இந்த காலகட்டத்துல. வண்டி வாகனத்துல மிக மிக கவனமாயிருங்க. ஹெல்மெட்ல போங்க, மித வேகம் நல்லதுங்கிற மாதிரி ஸ்லோவா போங்க. இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இது மாயை. இந்த மாயை வந்து கண்ணை கட்டி விட்டுற மாதிரி நம்மள வந்து கீழே தள்ளி விட்டுரும். அதே மாதிரி நம்ம கீழே விழுந்தோம்னா நமக்கு என்ன உடல் உபாதைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், அதன் மூலியமா விரைய செலவு அப்படியே இழுத்துட்டு போகும். புரியுதா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயுள்காரகன் எட்டுல மறைஞ்சு இருக்கும் போது பாத்தீங்கன்னா மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள் சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஏன் நான் இங்க வந்து முன்னுரைக்கிறேன்னா, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. புரியுதா? தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. தெரிஞ்சுட்டு நம்ம முன்கூட்டமே அலர்ட் ஆயிடலாம் இல்லையா? அப்போ சுய ஜாதக சனி பகவான் நிலை இம்பார்ட்டன்ட், மிக மிக முக்கியம். புரியுதா? அது சுய ஜாதகத்தோட இப்ப இந்த கோச்சை பண்ணி மேட்ச் பண்ணி பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா சனி பகவான் மறைஞ்சிருக்க காலகட்டத்துல இரவு நேர பயணத்தை நம்ம தவிர்க்க ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பிரச்சனை நம்ம ஈடுபட வேண்டாம். வண்டி வாகனத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. என்ன இருந்தாலும் உங்க கணவர் உங்க மனைவி, புரியுதா இல்லையா? அவங்க ஒண்ணு சொல்றாங்க, இவங்க ஒண்ணு சொல்றாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, நான் கே அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்கள் கணவர் உங்க மைண்ட்ல என்னவோ அதை மட்டும் பாருங்க போதும். மூன்றாம் நபர் சொல்றாங்க, அவங்க இவங்க சொல்றாங்க, எதுவும் வேண்டாம். தேவையில்லாத சந்தேகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பிறரை நம்புவதை விட உங்கள் கணவர் உங்கள் மனைவி நீங்க நம்புங்க. புரியுதா? அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தேவையில்லாத நட்புகள் வேண்டாம். கூடா நட்பு கேடில் முடிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்துல புதிய நண்பர்கள் உங்களை தேடி வந்து இணைவாங்க. அப்படி புதிய நண்பர்கிட்ட நீங்க கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ராகு உட்கார்ந்து இருக்கும்போது ராகு சீட்டிங் பேர் வழி. அப்ப நம்ம ஏமாறுறதுக்கு நமக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நாலு மாசம் நல்லா பேசினாருங்க, நான் ரெண்டு லட்சம் கடன் வாங்கி கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா அவர் வாங்கிட்டு போயிடுவார், நீங்க உட்காந்து கடன் கட்டுற மாதிரி. அதனால புதிய நண்பர்கள் யாரையும் நம்பி பணம் வாங்கி தர்றது, குறிப்பா சொல்லணும்னா இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, இது மாதிரி எந்த ஒரு நடவடிக்கை எதுலுமே ஈடுபடாது. புரியுதா? உங்களை தாழ்த்தி பேசக்கூடிய காலமாக்கத்தான் பார்க்க போறேன். உங்களுக்கு மன வருத்தமும் மனவேதனை கொடுக்கறதுக்கு காலம் அப்படித்தான் இருக்கு. புரியுதா? அதனால மைண்டுக்கு எதையும் எடுத்துக்கிட்டு போகாம நீங்க நீங்களாவே இருங்க. இறைவனை நம்புங்கள். இறைவனை நம்பினால் யாரும் கைவிடப்படாது. புரியுதுங்களா? இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்ன சார் பரிகாரம் எனக்கு வேணும்னா, கேது பகவானுக்கு ஒரே பரிகாரம் பார்த்தோம்னா நம்ம இந்த விநாயகர் தாங்க. விநாயகர் சரணாகதி ஆயிடுங்க. புரியுதுங்களா? சிம்ம லக்னம் சிம்ம ராசினா விநாயகர் சரணாகதி ஆயிடுங்க. மற்றபடி என்ன சார் எனக்கு வந்து பரிகாரம் சொல்றீங்க, எங்க சனி பகவான் எட்டுல இருக்காரு சார்னா, உங்க நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் சனி பகவானை போய் வழிபாடு பண்ணவே தேவை இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருநள்ளாறு போறேன், அதே மாதிரி இந்த நவகிரக சனியை போய் வழிபாடு பண்றேன், நவகிரகத்தை சுத்தி வர்றேங்கிறத நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி என்னைக்குமே நம்ம சொல்ல போறது கிடையாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருங்க. விரதம் இருந்த பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு இந்த சனிக்கிழமை அன்னைக்கு கை கால் இயலாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இது போதும். இதுலயே சனியோட அந்த பார்வைகள் கெடுபலன் குறையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு தாந்திரிக பரிகாரம் சொல்றோம் பாருங்களேன். பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா பச்சரிசிய நல்லா ஒரு ஒரு அரிசியை நாளா உடைச்சுக்கோங்க. நாளா உடைச்சா எப்படி இருக்குமா, சின்ன ரவை மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? அந்த அரிசி என்ன பண்ணுங்க, தினமும் காலையில வேலி காலில், உங்க வீட்டுல வேலி இருக்கு இல்ல காம்பவுண்ட் இருக்குன்னா அந்த காலில் உங்க கையால புரிதல எடுத்து நான் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் என் பாவம் எல்லாம் கரையட்டும்னு சொல்லி அப்படி வேலி காலில் தூவி விடுங்க. அப்போ வேலி காலத்துல என்ன ஆகும் சொல்லுங்க, எறும்பு வந்து எடுத்துட்டு போகும். அது ஒவ்வொரு அரிசித்துக்குள்ளும் எறும்பு எடுத்துக்கிட்டு போகும்போது நீங்க செஞ்ச பாவங்கள் குறையும். அப்படி பாவங்கள் குறையும் போது என்னன்னா சனியோட கெடு பலன் குறையும். இது வந்து மிக மிக முக்கியமான தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரத்தை யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, நம்ம சொல்றோம். இதை நீங்க வந்து செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்குங்க. ஒவ்வொரு அந்த அரிசி துண்டையும் எறும்பு எடுத்துக்கிட்டு போகும்போதும் உங்களுக்கு சனி பகவானுடைய கெடு பலன்கள் ஒவ்வொன்றா குறையும். சரி, இந்த காலகட்டத்துல சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எதிலும் கவனமா இருங்க, மிக மிக கவனமாக இருங்க. கவனம் எதுல தேவை? உங்களுடைய எண்ணம், சிந்தனை, வாக்கு, உங்க செயல், இதுல கவனம், எச்சரிக்கை தேவை. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு, கேது, சனி, குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவங்க பயிற்சி ஆகுறாங்க, ஓகே, இந்த பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்ன நிலை அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசியில இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில கண்டது வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கல, வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்களை வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.